இனி ஒருவர்களுக்கு காலை வணக்கம் சவு சவு தான் நான் ஃப்ரை பண்ண போறேன் அது கூட்டு மாதிரி நம்ம ஸ்டைல்ல பண்ண போறேன் ஒரு சால வந்து இது கொஞ்சம் வேற மாதிரி பண்ணுவாங்க அதனால ஒரு சால தான் பொரியாலை தான் ஃபுல் டீட்டெயிலாக சொல்ல போறேன் ஜெய் ஜெகநாத் ஆர்ஜி என்ன பெங்களூர் பயகணம் தமிழ்நாடு ஸ்டைல் சேட்டு ஃப்ரை குறிபோ போய் ஜவுட்டி சைட்டு போய் கொட்டு மசாலா கொட்டி நூடியா டிக்கோ கொஞ்சா லங்கா ஜீரா புலோ பேஸ்ட் குறிப்பேன் நார்மல் தர்தரா பேஸ்ட் குறிப்போ சோர்சோ தீரா பக்கட டாலி டிகே சுக்கில லங்காட்டே ஆஜ கட்ரீ ரெண்டு தரக்கார சேங்கலூர் பைகணா உப்புர சாடிகோட்ட கட்ரல் சிஜிதபாய் ரயில சேட்டப்பை வோட்ட டா டிகே கொட்டு ஸ்பூன் பொக்கி பத்து பெரியனா ஒன் அண்ட் ஹாஃப் ஸ்பூன் பொக்கிப்ப டைமில் சே படியாக டேஸ்ட் ஆச்சிப்பா சைட்டை பையன் ஏ சாப்பிடனா பானீரை பொல்லோ பாயில் ஒவ்வொன்னு வெஜிடபிள் டிக்க பின்னா பானீரை சிம்ரை ரொக்கிக்கு சிஜிதுப்பா சே டைமரே ஏ டால டேஸ்ட் ஏ சாப்பி பேசி கிறிஸ்பி ரோய்ப்போ காய்ப பயம்பு படியாக ரோய்பா சேட்டை பையன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கொஞ்சம் போட்டிருக்கேன் ஜீரகம் கொஞ்சம் கடலப்பருப்பு ஹாஃப் ஸ்பூன் போட்டோனா ஒன்றரை ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன் இது நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறதில்லை அப்படியே சிம்மில் வச்சு வேக வைக்கிறதால இந்த பருப்பெல்லாம் வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும் போது சாப்பிட நல்லாயிருக்கும் ஒரு பெரிய வெங்காயம் வந்து ரெண்டு வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன் நான் அதில் போடுற மசாலா வந்து தேங்காய் கொஞ்சம் மூணு பச்சை மிளகா கொஞ்சம் ஜீரகம் போட்டுட்டு குர குரன்னு அரைச்சி வச்சுருக்கேன் அதுதான் லாஸ்ட்டாக சேர்க்க போகிறேன் அவ் சுக்கிலா லொங்கா கொட்டை வச்சு கடிப்பத்தா பொக்கிக்கு ாயம நாடுவுளச்சவுரார் கோ ர கேஜிபாசி டேஸ்டி ரய்பை எட்டா ஷோட்டி தோசர் சங்கரை ரொட்டி ஆட்யா டேஸ்டாடர் கண்டெண்டி ரெஜிடேபுள் எட்டா இந்த சவுசவு வந்து நல்லா துருவிட்டு நம்ம தோசை மாவுல கூட சேர்த்து வச்சு பசங்களுக்கு கொடுக்கலாம் அதுக்கப்புறமா நல்லா கேரட் துருவுதுல துருவிட்டு ரொட்டி கூடவும் மாவு பெசிட்டு ரொட்டியும் செஞ்சு கொடுக்கலாம் இது வந்து ரொம்ப தண்ணியா இருக்கிறதால இந்த வெஜிடபிள் வந்து ரொம்ப நல்லது ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன் நான் இதுல காரக்குழம்பும் செய்யலாம் சாம்பாரும் செய்யலாம் இப்போ சீஸ் சீசன்ன்றதால நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது இந்த தோல் மட்டும் சீவிட்டு ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டாவே போதும் தனியா வேக வைக்க வேணா அப்பவே வெந்துடும்

சிைய நல் அப்பசன அப்படின் டம் எப்படி பார்த்து தரக்கி ரைக்ஸிமம் பண்ண யூஸ் தரக்கூடிய இல்லை கரெகி சப் கட்ச ரகிக்கு ரெடி கொடுத்து ஏஜ் கச்சு ஆஸ்ட் ரமெல் ரீ பகிப்பெமிக்க மிக நேரில் சீட்டாப்பை ஏதா பேசி பல தூள் வந்து நம்ம போடுதுன்னா போடலாம் இல்லைன்னா வேணாம் அந்த கலரே கூட விட்டுடலாம் ஆனா ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூளாவது நம்ம பசங்களுக்கு சாப்பாட்டுல சேர்த்து கொடுக்கணும் இந்த மஞ்சள் வந்து ஊர்ல வந்துட்டு அப்பா வீட்டு பக்கத்துலயே மஞ்சள் செடி போட்டு அங்கேயே ரெடி பண்ணி இடிச்சு அந்த மிஷினில் அரைச்சு கொடுத்த மஞ்சள் தூள் அதனால ரொம்ப சூப்பராக இருக்கும் கலரும் ஃப்ரிட்ஜ்ல வச்சுட்டு அது மேக்ஸிமம் ஒரு சிக்ஸ் மந்த் நான் யூஸ் பண்றேன் எந்த பூச்சும் வரல தேங்காய் நம்ம கொர குறைனு அரைச்சு வச்சிருக்கோம்ல அதை இப்ப போட்டுட்டு அது கூட மிக்ஸ் பண்ணிடணும் அவ பெங்களூர் பைகணும் பொல்லு சுஜிக்கொள்ள டைம்ல ரெ நொடியானா நொடியா ஜீரா டிக்க கொஞ்சம் லோங்காய் பொக்கிக்கு ரொக்குச்சுன்னா பேஸ்டான எது மிக்ஸ் தரக்கா பகிக்கு நே ஆனியா பத்திரி பகிக்கி பெங்களுரு பைகணி டேமே நடிவ பகைக்கிமம் ஃபைவ் மினிடஸ் பந்தம டெஸ்ட் டிஃபரெண்ட் அப்படின் ட்ராய் கொகலு